வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்காக வெளியான ஒரு முக்கிய அறிவிப்பு தான். அதாவது ஹால் டிக்கெட் வெளியாகும் தேதியை அரசு தேர்வுத்துறையானது வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது எப்போ அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழகத்தில் மார்ச் மாதம் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு நடைபெற உள்ளது. அதற்கு முன் செய்முறை தேர்வு நடைபெறும். தற்பொழுது 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான செய்முறை தேர்வு நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அடுத்ததாக 10 மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் செய்முறை தேர்வு நடைபெற இருக்கிறது. பொதுத் தேர்வு நெருங்கி வரும் நிலையில் மாணவர்களை தயார் செய்ய வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு மின்சார தடை இருக்கக்கூடாது என்றும் தமிழக மின்சாரத்துறைக்கு ஒரு உத்தரவையும் பிறப்பிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வெளியாகும் தேதியை தற்பொழுது அரசு தேர்வுத்துறை வெளியிட்டுள்ளது. அதன்படி பிப்ரவரி 17ஆம் தேதி ஹால் டிக்கெட் வெளியாகிறது. இதனை பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் dge.tn.gov.in என்ற இணையதள முகவரியில் சென்று பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேலும் இது தொடர்பாக தலைமை ஆசிரியர்களுக்கு தேவையான அறிவுறுத்தலை வழங்க வேண்டும் என மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளி கல்வித்துறை ஒரு உத்தரவை பிறப்பிச்சுக்கிறாங்க. ஸோ வருகிற பிப்ரவரி 17ஆம் தேதி 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு உண்டான ஹால் டிக்கெட் வெளியாக உள்ளது. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.